தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு பைபாஸ் புக்கத்துறை மாவட்டம் டு உத்திரமேரூர் 4-வே பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 3 கிலோமீட்டர் உட்புறமாக தலவராமுண்டி ஊராட்சியில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. இந்த பைபாஸ்லேருந்து நமக்கு 3 கிலோமீட்டரு தலவராமுண்டி ஊராட்சி முடியும் போது ஏரிக்கரை மண்பாதை வழி அரை கிலோமீட்டர் வருங்க. அதில் 20 அடி 15 அடி மாறி மாறி வழி வரும். அந்த வழித்தடத்தில் நமக்கு 2 ஏக்கர் 80 சென்ட் அமைஞ்சிருக்குது. அந்த சைட்டுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு சைட்டை காமிக்கிறேன். 2 ஏக்கர் 80 சென்ட்டு விவசாய பயன்பாட்டுக்கு யூஸ்ஃபுல்லாகக்கூடிய இடங்க. இந்த 4-வே bypass Pukkathurai to Uthiramerur 4-வே பைபாஸ்லேருந்து 3 kilometre தலவராமுண்டி ஊராட்சிங்க. சைட்டுக்குள்ளே போயிட்டு சைட்டு காமிக்கிறேங்க. விவசாய பயன்பாட்டுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். அந்த Meenakshi college Pukkathurai to Uthiramerur Meenakshi college அந்த மெயின் ரோட்லேருந்து நான் சைட்டுக்குள்ளே வந்துட்டேங்க. இதாங்க அந்த ஏரிக்கரை 15 அடி வழிங்க. இது நம்ம சைட்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஏரி இருக்குது. இதில் வந்து 2 போகம் பயிர் வைக்கலாங்க. இந்த வழித்தடம் வந்து 5 அடி வழித்தடம் கிளியரன்ஸாக இருக்குதுங்க. டிராக்டர் எல்லாம் வந்து போகிறதுக்கு, கார் வந்து போகிறதுக்கு வழித்தடம் நல்லா இருக்குது. நம்ம புக்கத்துறை டு உத்திரமேரூர் அந்த 4-வே பைபாஸ் மீனாட்சி காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்புறமாக 3 கிலோமீட்டரில் தலவராமுண்டி ஊராட்சி வருங்க. அந்த ஊராட்சியை பார்த்தீங்கன்னா அந்த ஊராட்சியிலேருந்து ஊராட்சி முடியும் போது நமக்கு வந்து ஒரு 500 மீட்ரு இந்த 15 அடி ஏரிக்கரை மீது வந்து வழித்தடம் வரும். நமக்கு வந்து 2 போகம் விவசாயம் செய்யணும்னு நினைக்கிறவங்க 2 போகம் பயிர் வைக்கலாங்க. ஒரு அருமையான சைட்டு. இந்த ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதுலேருந்து தான் தண்ணி போகுதுங்க. இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டை ஒட்டி கால்வாய் போகுது. அதனால் வந்து தண்ணி வந்து பிரச்சனை கிடையாதுங்க. இந்த ஏரி தண்ணியிலே நம்ம வந்து 2 போகம் பயிர் வைக்கலாம், விவசாயம் செய்யலாங்க. ஒரு அருமையான ஒரு விவசாய நிலம் வந்திருக்குது. இது ஒரு சென்டின் விலை 11,000ங்க. சைட்டுக்குள்ளே போகிறேன். இந்த வழித்தடம் 15 அடி வழிங்க. இது டிராக்டர் கார்லாம் வந்து போகிறதுக்கு நல்ல வழி இது. வழித்தடம் நெல்லெல்லாம் ஏற்றின்னு போகிறதுக்கு வழித்தடம் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. ஒரு சென்டின் விலை 11,000. சைட்டுக்குள்ளே போயிட்டு பவுண்ட்ரி கட்டுறேங்க. இந்த ஏரிக்கரை மேலே அரை கிலோமீட்டர் மேலே தான் நம்ம சைட்டுக்குள்ளே வரணுங்க. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இது மாதிரி கிடைப்பது மிகவும் அரிதுங்க. ஒரு சென்டின் விலை 11,000 ரூபா. இந்த வழித்தடம் உங்களுக்கு ஃபுல்லாகவே கிளியரன்ஸாக காட்டுறேன். நம்ம சைட்டை ஒட்டி ஏரி இருக்குதுங்க. இந்த ஏரியில் தான் தண்ணி வந்து நமக்கு சப்ளை ஆகுது. இந்த நீர்ப்பாசன வசதி கால்வாய் வந்து நம்ம நிலத்தை ஒட்டி தான் போகுது. அதனால் தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. அருமையான சைட்டுங்க. வழித்தடம் பாருங்கள், ஃபுல்லாக கிளியரன்ஸாக கட்டுறேன். இது ஒரு 5 அடி வழிங்க. இது பாஞ்சடி வழி. நம்ம தலவரம்பூண்டி ஊர் முடியும் போது 500 மீட்ரு, அரை கிலோமீட்ரு நமக்கு இந்த ஏரிக்கரை மேலே வழி தாங்க. வழித்தடம் வந்து நம்ம சைட்டில் ஜாயிண்ட் ஆகும்.